திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூத்தி நாற்பது, அதிகாரம் பொச்சாவாமை. ஒரு வரலாற்றுச் செய்தி. மன்னர் தன்னுடைய இளவரசனுக்கு முடிசூடும் காலம். ஆனால் இளவரசனோ பார்ப்பதற்கு மிக ஒல்லியான தேகத்தில் மெலிந்து இருந்தான். மன்னருக்கு அவரை எப்படியாவது திடகாத்திரமானவனாக வலுவானவனாக உருவாக்க ஆசைப்பட்டார். ஆனால் இளவரசனுக்கு அதில் கொஞ்சமும் அக்கறை இல்லை. மன்னரும் பல மருத்துவர்களை அழைத்து சத்தான உணவுகளையும் பல லேகியங்களையும் கொடுத்து பார்த்தார். எந்த முயற்சியும் வெற்றியடையவில்லை. ஒரு நாள் அரசவைக்கு ஒரு முனிவர் வந்தார். அந்த முனிவர் மன்னரின் வருத்தத்திற்கு ஒரு தீர்வாக ஒரு சிற்பியை வரச் சொல்லி ஒரு அழகான திடகாத்திரமான உடல் வலிமை மிகுந்த இளைஞனின் சிற்பத்தை உருவாக்கி தரச் சொல்ல, அதனை பெற்று இளவரசனிடம் கொடுத்து, உன்னால் ஒரு நாளில் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை இந்த சிற்பத்தை பார் என கொடுத்து விட்டு சென்றார். இளவரசன் காலை எழுந்ததிலிருந்து முற்பகல், மதியம், மாலை, இரவு என ஒவ்வொரு நாளிலும் பல நேரங்களில் அவர் கண்ணில் இந்த சிற்பம் பட, ஒரு நாள் அவர் மனதிலும் தானும் இதுபோல திடகாத்திரமானவனாக ஆக வேண்டும் என ஆசைப்பட்டார். அந்த ஆசை விருப்பமாகி அருகில் இருந்த பலசாலியான காவலாளியிடம், நான் இதுபோல ஆக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என கேட்டான். காவலாளி இளவரசனை தினமும் மைதானத்திற்கும் உடற்பயிற்சி கூடத்திற்கும் அழைத்துச் சென்று பல பயிற்சிகளை தர, ஆறே மாதத்தில் அந்த சிற்பத்தை போல இளவரசனும் கம்பீரமானான். தன் மனதில் தோன்றிய எண்ணத்தை திரும்ப திரும்ப எண்ணி பயிற்சி செய்தால் இளவரசன் ஒரு வீர இளைஞனானான். உள்ளியது எய்தல் எளிது, மண் மட்டும்தான் உள்ளியது உள்ள பெறின் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நம் உள்ளத்தில் எது உருவாகிறதோ, எது உந்துகிறதோ அதுவே உருவெடுக்கும். சரியான லட்சியம் சாதனையின் திறவுகோல். நல்லதை நினைத்து வாழ்வை உயர்த்துவோம். பாரதம் பெருமை பெறும்.